தம்பிக்கு வாங்கினா அண்ணனுக்கு இங்கே இடம், தங்கச்சிக்கு வாங்கினா அக்காவுக்கு இடம். 3 லட்ச ரூபா கையில் இருந்தால் போதுங்க, ஒரு பிளாட் வாங்கிக்கலாம். 80% லோன் கொடுக்குறாங்க. chengalpattu ரயில்வே ஸ்டேஷனுக்கு கரெக்டாக 12வது கிலோமீட்டர். எவ்ரி 20 மினிட்ஸ்க்கு வந்து T78 bus இருக்குது இந்த ரூட்டில். chengalpattu வரைக்கும் chennai ஆகி போயிடுச்சு. 240 சோலார் லைட் கொடுத்துருக்குறாங்க. ஹாய் மக்களே, இப்போ நம்ம chengalpattu கிரீன் பார்க்கில் இருக்கிறாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் கேட் என்ட்ரன்ஸ். ஏகப்பட்ட ஆஃபரோட வந்திருக்கிறேன். ஆஃபர்னாக்கா ஒரு பிளாட் வாங்கினாக்கா ஒரு பிளாட் ஃப்ரீ. கார் போகுது பாருங்க, பஸ் போகுது பாருங்க. ஒரு பை ஒன் கெட் ஒன். ஒரு பிளாட் வாங்கினா ஒரு பிளாட், அது 11.5 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வாங்கக்கூடிய பிளாட்டுக்கு 11.5 லட்ச ரூபாய்க்கு அதே மதிப்பில் பிளாட்டு கொடுக்குறாங்க. அது எங்கே, எப்போ, எந்த மாதிரி ஆஃபர் தர்றாங்க, என்னென்ன மாதிரி அதுக்கு வந்து லீகலாக வந்து உங்களுக்கு நம்ம சைன் பண்ணி தர்றாங்க, எல்லாத்தையும் பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி ட்ரோனில் பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சைடு இருக்கிறது வந்து chengalpattu ரயில்வே ஸ்டேஷனுக்கு கரெக்டாக 12வது கிலோமீட்டர். அதாவது சாலவாக்கம், அதாவது மெய்யூர் கூட்டு ரோடு வந்து சாலவாக்கம், அதாவது நெல்வாய் கூட்டு ரோடு போகிறது, அதாவது பறவைகள் சரணாலயம் போகக்கூடிய ரூட்டு. இப்படி போனால் உத்திரம்பூர். ஸோ உங்களுக்கு வந்து எவ்ரி 20 மினிட்ஸ்க்கு வந்து T78 bus இருக்குது இந்த ரூட்டில். எவ்ரி 20 நிமிஷத்துக்கு இப்படி போகிற பஸ், இப்படி வர்ற பஸ்ஸு. நீங்கள் அங்கே ஏறினீங்கன்னாக்கா உங்கள் சைட்டுக்கு இங்கே வந்துடலாம். chengalpattu ரயில்வே ஸ்டேஷன் வந்து வித்தின் ஒரு 15 நிமிஷத்தில், அதிகபட்சம் 20 நிமிஷத்தில் இங்கே வந்துடலாம். நீங்கள் இங்கே பாருங்கள், இந்த இவ்வளோ சைட்டு நீங்கள் பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ அழகாக டெவலப் ஆகும். இப்போ டெவலப்மெண்ட்டே, அதாவது வீடுகள் வராத அப்போவே இவ்வளோ டெவலப் இருக்குது அப்படின்னாக்கா, டெவலப்லாம் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்கும்? அழகாக இருக்கும், ரம்மியமாக இருக்கும் இல்லைங்களா? பக்கத்தில் பாலாறு இருக்குது, கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது, chengalpattu பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, பறவைகள் சரணாலயம். அது இல்லாமல் chennai வந்து பெருசாகிட்டே போகுது மக்களே. chennai பெருசாகிட்டே போகுது அப்படின்னாக்கா chengalpattu வரைக்கும் chennai ஆகி போயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா chennai ஒரு வாட்டி எங்கேயோ இருந்துச்சு, தாம்பரமே அப்பா தாம்பரமான்னு கேட்டாங்க. இன்றைக்கி பாருங்கள், chennai வந்து ஊரப்பாக்கம், மறைமலை நகர், மகேந்திரா வேர்ல்டு சிட்டி, அப்படி வர வர பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டுகள். chennai வந்து chengalpattu தாண்டி போயிடுச்சு. சென்னைங்கிறது வந்து chengalpattu தாண்டி இருக்கிறதுனால இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஃபியூச்சரில் நம்ம வீடு கட்டிட்டு வரணும், நல்லா டெவலப் ஆகக்கூடிய இடத்துல நம்ம இருக்கணும், நம்ம சென்னையிலே எவ்வளோ நாளைக்கு இருக்கிறது, நம்ம மூவ் ஆன் ஆகி வரணும்னு நினைக்கிறவங்க இந்த ப்ராஜெக்ட் செட் ஆகும். chengalpattu சரௌண்டிங்கில் வீடு தேடுறவங்களுக்கு இது அட்டகாசமான ப்ராஜெக்ட்டுங்க. வீடு கட்டி தர்றாங்க, கம்பெனியே கட்டி தருது அழகாக. நீங்கள் லோனுக்கு எலிஜிபிளானாக்கா லோன் போட்டு கொடுப்பாங்க.
29 to 30 லேக்ஸ்க்கு 2 BHK வீடு அட்டகாசமாக அழகாக இருக்கும். நீங்கள் விரும்புகிற வண்ணம் அழகாக அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி சூப்பராக டிசைன் பண்ணி நல்ல நல்ல வேலைகள்லாம் என்னென்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுப்பாங்க. இந்த ப்ராஜெக்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த அழகான இடத்துல உங்களுடைய வீடு அமையணும்னாக்கா உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்க. இது வந்து 30 ஃபீட் ரோடுங்க, செகண்ட் கேட்டு. எங்கே பாருங்க பஸ்ஸு போகுது பாருங்க. ஒரு 10 மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி பஸ்ஸு போகுது இது மாதிரி, சரிங்களா? இது பாருங்க. ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட் கேட்டு. நம்ம அங்கே பார்த்தோமா, இப்போ செகண்ட் கேட்டு பார்க்குறோம். இப்போ தண்ணீர் வந்து பீச் அடிக்குது, தண்ணீர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஓகே, தண்ணி நல்லா இருக்குங்க, சில்லுன்னு இருக்குங்க. பக்கத்தில் பாலாறு இருக்குது. ஸோ இங்கே பாருங்க ஒரு கம்பெனி இருக்குது. சைட்டு பாருங்க, ஒன் பை ஒன்னா டெவலப்மெண்ட் பாருங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. அழகாக காங்கிரீட் ரோடு இங்கே வந்து பாருங்களேன். ஸோ மழை நீருக்கு கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்க, இங்கே அழகாக சின்னதாக ஒரு டனல் கொடுத்துருக்குறாங்க மழை நீர் போகிறதுக்கு. இங்கே பாருங்க. ஸோ உங்கள் வீட்டில் மழை நீர் வருதுங்கிற பிரச்சனை இருக்காது. ரோடு எவ்வளோ தூரம் பாருங்க, ப்ராப்பர்ட்டி பாருங்க. ஸோ இங்கே அங்கே பார்க்கு வருது. இங்கே பாருங்க, எத்தனை 240 சோலார் லைட் கொடுத்துருக்குறாங்க. இந்த நைட்டில் வியூ, இந்த ப்ராஜெக்டில் நைட் வியூ அட்டகாசமாக இருக்கும். அதையும் நீங்கள் இப்போ ட்ரோனில் பாருங்க. காட்டிட்டோமா? இப்போ பாருங்க. ஸோ இந்த ரோடு பாருங்க, ஸ்ட்ரீட் லைட் ரோடு எவ்வளோ வைடாக இருக்குது. ஒரு கார் அழகாக கொண்டு நிறுத்திக்கலாம். ஸோ ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்டை கணக்கு வச்சு அழகாக டெவலப் பண்ணிட்டுருக்குறாங்க. இப்போ பாருங்க, 40 ஃபீட் எவ்வளோ வைடாக தெரியுது பாருங்க. அழகா இருக்கா? ஒரு நீட்டாக இருக்கா? ஒரு நூல் பிடிச்ச மாதிரி இருக்குதா? இன்ஜினியரிங் ஒர்க்கு டெவலப்மெண்ட்லேயே இன்ஜினியரிங் ஒர்க்கு அவ்வளோ அக்யூரேட்டாக பண்ணிருக்கிறாங்க. அதுதான் எனக்கு இந்த ப்ராஜெக்டில் பிடிச்சது. இங்கே பாருங்க, அப்படியே பாருங்க, 240 பிளாட்ஸும் 240 பிளாட்டும் அது ஸ்ப்ரெட் ஆகும். ஒரு 500 பிளாட்டாக ஸ்ப்ரெட் ஆகும். கட் பண்ணுவாங்க, 2 வீடாக விற்பாங்க, 3 வீடாக வரும். அப்போ 500 ஃபேமிலிகள் இதுக்குள்ளேயே வந்துடும். வந்துச்சுனாக்கா என்னென்ன நீட்ஸ் இருக்கும், மழை நீர் வடிகாலுக்கு, அப்புறம் ஸ்ட்ரீட் லைட்டுக்கு, அது இல்லாமல் வந்து அவென்யூ ட்ரீஸ்லாம் வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஸோ ஆன் ரோட்டில் இருக்குது, சரிங்களா? அது ஒரு பெரிய சிறப்பு. அப்புறம் டிடிசிபி ரேராக அப்ரூவ்டு. அது இல்லாமல் 80% லோன் கொடுக்குறாங்க. 80% லோன்னாக்கா இப்போ ஒரு 11.5 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் பிளாட் வாங்குறீங்கனாக்கா ஒரு 3 லட்ச ரூபா கையில் இருந்தால் போதுங்க, ஒரு பிளாட் வாங்கிக்கலாம். ஒரு பிளாட்டோட இன்னொரு பிளாட் அதே வழியில் உங்களுக்கு வரும். 3 லட்ச ரூபா இருந்தாக்கா டபுள் பெனிஃபிட்டு. ஒரு பிளாட் வாங்கிக்கலாம் உங்கள் பேரில். நீங்கள் லோனுக்கு மட்டும் எலிஜிபிள் ஆகணும், சரிங்களா? Bank loan already pre approved பண்ணிட்டாங்க. அப்புறம் இன்னொரு 11.5 லட்ச ரூபா பிளாட் எப்போ தர்றாங்க அப்படிங்கிறது இப்போ நான் உங்கள்கிட்ட அந்த கம்பெனியுடைய டைரக்டரை பேசுவார். நிறைய விஷயங்கள் நம்ம சொல்ல போகிறோம்.
ஹாய், நான் இந்த பிருந்தாவன் கார்டனோட ஒரு ஸ்டாஃபு. என் நேம் வந்து ஆசிஃப். இங்கே என்னெல்லாம் நம்ம அம்யூனிட்டிஸ் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இங்கே ப்ளே கிரவுண்ட் இருக்குது. செப்பரேட்டாக உங்களுக்கு கிரிக்கெட்டுக்குன்னே ஒரு ப்ளே கிரவுண்டு வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அது போக டென்னிஸ் கோர்ட் உங்களுக்கு வருது. அது போக வந்து ஒரு பார்க் வந்து நம்ம இங்கே பில்ட் பண்ணியிருக்கோம். அங்கே ஒரு ரேம்ப்பு தெரியும் உங்களுக்கு. அந்த ரேம்ப்லேருந்து நம்ம அங்கே ஒரு பார்க் வந்து பில்ட் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் நம்ம இடத்தோட ஸ்பெஷலே என்னென்னா, நம்ம 1+1 ஆஃபர் தரோம்.
ஃபஸ்ட்டு 50 கஸ்டமர்ஸ்க்கு நம்ம என்ன ஆஃபர் எங்கள் கம்பெனி சைட்லேருந்து தரோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 11,40,000 ரூபாய்க்கு இங்கே ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா இதே வேல்யூக்கான ப்ரைஸில் வந்து உங்களுக்கு ஒரு land வந்து 1+1 ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கும் இந்த 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில். இப்போ நீங்கள் ஒரு இடம் வாங்குறீங்க, உங்கள் பிரதருக்கு ஒரு இடம் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இதை ரிஜிஸ்டர் பண்ணீங்க, உங்கள் பிரதருக்கு வந்து இது இலவசமாகவே கிடச்சிரும்.
ஸோ இது வரைக்கும் கேட்டிருப்பீங்க. ஒரு இது எப்படி 1+1 தர்றாங்கனாக்கா லீகலாக டாக்குமெண்டேஷன் பண்ணி ஒரு பத்திரத்தில் அவங்க வந்து கம்பெனியோட அத்தாரிட்டி பர்சன் டாக்குமெண்டேஷன் பண்ணி உங்ககிட்ட தருவாங்க. உங்களோட அட்வொகேட்டை வச்சு நீங்கள் மூவ் பண்ணிக்கங்க. உங்களுக்கு என்னென்ன லீகலாக இருக்கணுமோ அது இருந்ததுனாக்கா நீங்கள் புக் பண்ணுங்க. அண்ணனுக்கு வாங்கினா இங்கே இடம், தம்பிக்கு வாங்கினா அண்ணனுக்கு இங்கே இடம், தங்கச்சிக்கு வாங்கினா அக்காவுக்கு இடம், அக்காவுக்கு வாங்கினாக்கா இங்கே இடம். ஸோ எல்லாத்துக்கும் உங்கள் ஃபேமிலியோட எல்லாத்துக்கும் இருக்கும். வீட்டில் அம்மா, அப்பா, மாமி, பாப்பா, அக்கா, தங்கச்சி எல்லாருமே வந்து குடும்பத்தோடு வந்து இந்த இடத்த வந்து பாருங்கள். ஃப்ரீ சைட் விசிட் இருக்குது. தேவைப்படுறவங்க வேல்யூவான என்கொயரி பார்க்குறோம். நீங்கள் இந்த ப்ராஜெக்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக பிடிக்கும். நீங்கள் 10 காசு செலவு பண்ண தேவையில்ல, குடும்பத்தோடு வாங்க. நம்ம சைட்டு உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். பிருந்தாவன் கார்டனோட உங்களுடைய பெர்சன் வந்து சேல்ஸ் பர்சன் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. நான் உங்கள் அப்பு, நம்ம வீடு real estate பேசிகிட்டு இருந்தேன். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றிங்க. நம்ம வீடு real estate சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். YouTube channel, Facebook, Instagram channel, WhatsApp சேனல்லாம் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஒன்று ஒன்று அப்டேட் வரும். நன்றி, வணக்கம். பார்த்த அத்தனை பேருக்கும் அதிகோ சாமிங்க. பாய்.